Welcome back to our channel Manavan Kalvi Academy. இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. 38 மாவட்டங்களுக்கு தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதிரடி உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்டேட் பார்க்கலாம். இன்று அனைத்து பள்ளிகளுக்கு விடுமுறை, பள்ளி கல்வித்துறை அதிரடி உத்தரவு. ஸோ சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இன்று தமிழகம் முழுவதும் 38 மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளுக்கு விடுமுறை அனைத்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டில் தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் 19 சனிக்கிழமை பணி நாளாக செயல்படும் என்று பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து காலதாமதமான நாட்களை ஈடுகட்டும் வகையில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தது. இதன்படி ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமைகளில் பள்ளிகள் திறக்கப்பட்டு வகுப்புகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில் இரண்டாம் சனிக்கிழமைகளில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்று மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் விருப்பம் தெரிவித்திருந்தனர். அதன் பேரில் தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வித்துறை 38 மாவட்ட முதன்மை கல்வியுடன் நேற்று ஆலோசனை நடத்தி இரண்டாம் சனிக்கிழமையான இன்று ஜூலை 13ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் சனிக்கிழமைகளில் நிரந்தரமாக பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு வரும் காலங்களில் சனிக்கிழமைகளுக்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை, அதாவது வாரத்தில் 2 நாட்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பள்ளிகள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை 38 மாவட்ட முதன்மை கல்வியாளர்களுக்கு சர்க்குலராக பாஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்திலும் சனிக்கிழமை இன்று ஜூலை 13ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு சற்று முன்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.